Welcome to Today World. GOAT update வருதோ இல்லையோ, tvk update daily வந்துட்டு இருக்கு. ஏன்னா மதுரையில 50 முதியோர்களுக்கு மாசம் மாசம் 500 ரூபாய் உதவித்தொகை கொடுக்கறதா அந்த கட்சி முடிவு பண்ணியிருக்காங்க. உடனே சில தற்குறிங்க, அது என்ன 50 பேருக்கு தான் கொடுப்பீங்களா, 500 ரூபாய் தான் கொடுப்பீங்களான்னு கேட்காதீங்க. தளபதி அறிவுறுத்திருக்காரு. இப்பதான் மதுரையில இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. அதுவும் அங்க இருக்க கட்சி காசோ கவர்மெண்ட் காசோ எடுத்து கொடுக்கல. அங்க இருக்க ஆளுங்க, கட்சியில இருக்கவங்க அவங்க சொந்த காசு, அவங்க உழைச்ச காசை போட்டு கொடுக்குறாங்க. இப்பதான் மதுரையில ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இன்னும் அடுத்த அடுத்த மாவட்டத்தெல்லாம் இது பண்ண போறாங்க. ஆல்ரெடி விஜய் பயிலகம், விஜய் நூலகம், விஜய் உணவகம்னு எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. புதுக்கோட்டையில ஃபர்ஸ்ட் டைம் தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி ஆபீஸ் ஓபன் பண்ணிருக்காங்க. அடுத்து நாமக்கல்ல ஓபன் பண்ண போறாங்க. இதெல்லாம் விட பெருசா எதிர்பார்க்கப்பட்டதுன்னா மாநாடு தான். யார் கூட கூட்டணி வைக்க போறாரு, சீமான் கூட வைக்க போறாரு, நிறைய பரபரப்பா பேசிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் தளபதி சொல்லணும். இவங்களே தளபதி கூட்டணி வைக்கிறாரு கூட்டணி வைக்கிறாருன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாலாம் ஃபுல்லா சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அது அவர் சொல்லட்டும், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல திட்டங்கள்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காரு. நேத்து கூட 10th 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் award function date announce பண்ணிட்டாங்க. June 28 and June 3 அன்னைக்கு கொடுக்கறதா இருக்காங்க. தளபதி ஒண்ணு ஒண்ணும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, 2026ல தமிழ்நாட்டுல பெரிய தாக்கத்தை தளபதி ஏற்படுத்துவாரு. அதுல சந்தேகமே இல்லை. தொடர்ந்து எல்லா அப்டேட்டும் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அடுத்த வீடியோல உங்களை பார்க்கலாம். பாய்.